Hi friends, Royal Fancy Erode லேருந்து நீங்கள் நமக்கு வந்துருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள். ஒரு 6 டஜன் வளையல் ஆர்டரு, ஒரு 3 மாடல் வந்து ஆர்டர் கேட்டிருக்காங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து ஆர்டர் கேட்டிருக்காங்க. எல்லாமே வந்து ரெண்டே ரெண்டு கலர் மட்டும், சிகப்பு பச்சை. ஒரு 3 மாடல்லையுமே வந்து சிகப்பு பச்சை சிகப்பு பச்சை தான் எல்லா மாடல்லையுமே வந்து கேட்டிருக்காங்க. 3 மாடல்லையுமே வந்து சிகப்பு பச்சை சிகப்பு பச்சை சிகப்பு பச்சை, வேறு கலரே அவங்க எதுவுமே கேட்கல. எல்லாமே ரெட்டு க்ரீன் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு மாடல் காட்டுறேன் என்னென்ன மாடல்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா பெங்களூர் வளையலில், பெங்களூர் வளையலில் கூடிய ரெட் கலர் பாருங்கள். பெங்களூர் வளையலில் கூடிய ரெட் கலர் வளையல் அது. இதில் வந்து ஒரு டஜன். அப்புறம் அதே பெங்களூர் வளையலில் க்ரீன் கலர் பாருங்கள். சேம் பெங்களூர் வளையலில் க்ரீன் கலரில் ஒரு டஜன். மொத்தம் பெங்களூர் வளையலில் 2 டஜன். அப்புறம் பார்த்தீங்கன்னா kothuvalayal. கொத்து வளையலில் பார்த்தீங்கன்னா பெரிய கொத்து சிறிய கொத்து இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்டது பார்த்தீங்கன்னா பெரிய கொத்து. அதுலேயுமே சேம் கலர் ரெட் கலரும் க்ரீன் கலர் தான் கேட்டிருக்காங்க பாருங்கள். அதில் ரெண்டுலேயுமே வந்து ரெட் கலரும் க்ரீன் கலர் மட்டும். இதான் அந்த பெரிய கொத்து மாடலு. இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டும் க்ரீனும் ஒவ்வொரு டஜனு அதுவும் எடுத்து வச்சிட்டோம் நம்ம. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆந்திரா வளையல். ஆந்திரா வளையலில் பார்த்தீங்கன்னா சேம் அதே கலரு, க்ரீன் கலரும் ரெட் கலரும் அதையும் நம்ம எடுத்து வச்சிட்டோம் பாருங்கள். இந்த க்ரீன் கலரு, அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் பாருங்கள். க்ரீனும் ரெட்டும் நம்ம எடுத்துருக்கோம் பாருங்கள். இது இவங்க எல்லாமே வந்து ஒரே சைஸில் 2.6 சைஸில் ரெட்டு க்ரீன் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. எல்லா மாடலையுமே ரெட்டு க்ரீன். இதில் ரெட்டு க்ரீனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ரெட்டு க்ரீனு, இதில் ரெட்டு க்ரீனு, எல்லாமே வந்து red green red green red green மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு வேறு கலர் வேணும்னா மட்டும் கூட செப்பரேட் கலர் வேணால் கூட நீங்கள் வாங்கிக்கலாம் தனியாக. இல்லை ஒரே கலர் மட்டும் கொடுங்க, க்ரீன் மட்டும் கொடுங்க, ரெட்டு மட்டும் கொடுங்க, எல்லாத்துலேயுமே ஒரு மூணுமே ஒரு ரெட்டாகவே கொடுத்துருங்க, மூணுமே க்ரீனாகவே கொடுத்துருங்க அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை எல்லா கலர்லேயும் ஒன்று ஒன்று கொடுங்கனாலும் வாங்கிக்கலாம். எல்லா வீடியோவுமே திரும்ப திரும்ப சொல்கிறது தான். உங்கள் விருப்பத்துக்கு இருந்தாலும் நம்ம வந்து நீங்கள் எப்படி கலர் கேட்குறீங்களா, எப்படி சைஸ் கேட்குறீங்களா, அந்த மாதிரி மாடல் கேட்குறீங்களா, அந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் ஒன்று வேணால் கூட நீங்கள் தனியாக கூட வாங்கிக்கலாம், ரெண்டு வேணால் கூட தனியாக கூட வாங்கிக்கலாம். இந்த மாதிரி 4 டஜன் 5 டஜன் எடுத்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் தனியாக வரும். மொத்தம் ஒரு 12 டஜன் அந்த மாதிரி எடுக்கும்போது வந்து உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்ணாடி வளையலில் வந்து இது பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் வளையல். இப்போ கண்ணாடி வளையல் எவ்வளோ தான் மாடல் இருந்தாலுமே வந்து இந்த நாட்டு வளையலுங்கிறது வந்து பாரம்பரியமாக யூஸ் பண்ணுற வளையல். இப்போ நிறைய மூவிங் ஆகக்கூடிய வளையல் இந்த பாரம்பரியமான இந்த நாட்டு வளையல் தான் இது உங்களுக்கு. இது கொத்து வளையல்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வளையல் தான் இப்போ நிறைய ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய வளையல் அது. எவ்வளோ நாளானாலுமே வந்து இதோட வந்து ட்ரெண்டிங் வந்து குறையிறது கிடையாது. வந்து அதிக மூவிங் ஆகக்கூடிய வளையல் பாருங்கள் இந்த வளையல், நாட்டு வளையல்னு சொல்லுவாங்க இதை. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கலர் அவைலபிள் இருக்குது இந்த வளையலில். உங்களுக்கு தேவைப்படும் போது வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதோட கலர்ஸு மாடல்ஸ் எல்லாமே அனுப்பிச்சு விடுவோம். நாட்டு வளையலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 மாடல் 5 மாடல் அவைலபிள் இருக்குது. இப்போதைக்கு 4 மாடல் 5 மாடல் அவைலபிள் இருக்குது. இந்த மாடல் அதிகமாக மூவிங் ஆகக்கூடிய மாடல். இதில் உங்களுக்கு வந்து வேணுங்கிற கலர் அனுப்பிச்சி விடுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி வளையல் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய வளையல் பாருங்கள். அது பெங்களூர் வளையல்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வளையலும் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய வளையல். நம்ம இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 6 கலர் அவைலபிள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 5 கலர் அவைலபிள் இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா கொத்துவலையில் பார்த்தீங்கன்னா 2.10 வரைக்குமே அவைலபிள் இருக்குது. 2.10 பெரிய சைஸ் வரைக்குமே இதில் அவைலபிள் இருக்குது பாருங்கள். இதில் இது பார்த்தீங்கன்னா 2.6 சைஸ். இல்லை 2.10 வந்து பெரிய சைஸே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதில் மேக்ஸிமம் போகிற சைஸ் பார்த்தீங்கன்னா 2.2லேருந்து 2.8 வரைக்கும் இருக்குது. பெரிய சைஸ் வேணும்னா நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.